யானைகளோட அழகே அதோட தும்பிக்கை தான். இந்த தும்பிக்கை யானைகளுக்கு மிக மிக அவசியமான ஒரு உறுப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனா தும்பிக்கை இல்லாம ஒரு யானையால வாழ முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யானைக்கு தும்பிக்கை எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். யானைகள் இந்த தும்பிக்கை வழியா தான் சுவாசிக்கும். அதனால யானைகளோட மூக்கு எது அப்படின்னு கேட்டா இந்த தும்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த தும்பிக்கை யானையோட மூக்காக செயல்பட்டாலும் இன்னொரு கையாவும் காலாகவும் செயல்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. மரங்கள்ல இருந்து இலையை பறித்து சாப்பிட, கீழிருந்து தண்ணீரை எடுத்து குடிக்க, உணவு உண்ண, தன் உடலை சுத்தம் செய்ய, அது மட்டும் இல்லாம மண்ணை தோண்ட போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு இந்த தும்பிக்கை மிக மிக உதவியா இருக்கு. இந்த தும்பிக்கையில டூ பாயிண்ட் ஃபைவ் கேலன்ஸ் அளவுக்கான தண்ணியை வந்து அதால ஹோல்டு பண்ண முடியும். சுமார் நாற்பதாயிரம் மசில்கள் வந்து இந்த தும்பிக்கையில இருக்கு. இது மனிதனோட நாக்கை போன்ற ஒரு உறுப்பு. த்ரீ ஹண்ட்ரட் கேஜி வெயிட்டை கூட இந்த தும்பிக்கையால எளிதாக தூக்க முடியும். இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை கூட இந்த யானையோட தும்பிக்கையால சென்ஸ் பண்ண முடியும். யானைகள் தங்களுக்குள்ள இந்த தும்பிக்கையை வைத்து தான் கம்யூனிகேட் பண்ணுது. ஆனா ஒருவேளை இந்த யானைகளுக்கு இந்த தும்பிக்கை இல்லைன்னா அதால வாழ முடியுமா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை மனிதனோட கேர் வந்து அந்த யானைக்கு கிடைச்சிச்சுன்னா அதால சர்வை பண்ண முடியும். ஆனா இண்டிபெண்டா காட்டுல ஒரு யானையால தும்பிக்கை இல்லாம வாழ முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது அப்படிங்கறதுதான் உண்மை.